நான் சொல்கிறேன், ஐயா கண்ணு என்னோட நீண்ட நாள் நண்பர். நான் சொல்கிறேன், ஐயா கண்ணு என்னோட நீண்ட நாள் நண்பர்.
இவன் ஐயா கண்ணு ஆடி கார் வச்சுக்கிட்டு இவன் ஃப்ராடு பண்ணுவான், இவனை பார்க்கணுமா பிரதமர்?
ஏங்க
I know Ayyakannu well.
ஐயா கண்ணு உங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியுங்க, இருக்கட்டும்.
Is a fraud of the first order. Is looting.
ஐயா கண்ணை பற்றி முழுமையாக எனக்கு தெரியும், என்னை பற்றி ஐயா கண்ணுக்கு தெரியும். அதனால் நான் ஐயா கண்ணு அவர்கள்ட்ட என்னோட கோரிக்கையே, ராஜ்நாத் சிங் அவர்களும் அருண்ஜேட்லி அவர்களும் பேசியிருக்காங்க.
ஐயா கண்ணு அவருக்காக போராடலைங்க,
பேங்க்ல பணம் வாங்கி பணம் திருப்பி கட்டாம பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃப்ராடு, அவனுக்காண்டி இவன் பேசுவான் நம்ம நிருபர்.
நான் சொல்கிறேன், ஐயா கண்ணு என்னோட நீண்ட நாள் நண்பர்.
ஐயா கண்ணு அவருக்காக போராடலைங்க,
பேங்க்ல பணம் வாங்கி பணம் திருப்பி கட்டாம பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃப்ராடு, அவனுக்காண்டி இவன் பேசுவான் நம்ம நிருபர்.
அவர் ராஜ்நாத் ஐயா கண்ணு நேற்று என்ன சொல்றார்? இதுவரை நாங்கள் இருந்த அரசாங்கங்களோடு பேசியதை விட இது திருப்திகரமாக இருக்கு.
மோடி எங்களை கட்சி கழுத்தை அறுத்துட்டாரு. விவசாயம் எல்லாம் ஈர துணி போட்டு அறுத்து ரத்தம் கீழே சிந்தாம பண்ணிட்டாரு. விவசாயி டெல்டா விவசாயி அப்படியே குதிச்சுக்கிட்டு இருக்கான். எப்ப சாவலாம், எப்ப தற்கொலை பண்ணிக்கலாம், எங்க போய் தற்கொலை பண்ணிக்கலாம். இன்றைக்கு கூட ஒரு விவசாயி வாங்கிய கடனை அடைக்காம தண்ணி இல்லாம செத்துக்கிட்டு இருக்கான்.
ஐயா கண்ணு அவருக்காக போராடல, மொத்த ஒட்டுமொத்த விவசாயிக்காக தான் போராடிட்டு இருக்காரு.
சார், அவன் ஃப்ராடு சார். I know Ayyakannu twenty five thirty years என் வீட்டுல எத்தனை நாளைக்கு வந்து கிடந்திருக்காருன்னு எனக்கு தெரியும். Do you know that is a fraud?
அப்படிங்களா?